அண்ணா வணக்கண்ணா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்னுடைய பேர் வந்து ஹரிண்ணே. திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கேன். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் தாலுக்கா ஆம்பூரில் இருக்கேன். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்ண்ணே. என்னுடைய சார்பாக வந்து ஒரு 15 பேருக்கு என்னால் முடிஞ்சது சாப்பாடு இட்லி வாங்கி கொடுத்தேண்ணே. இரவு உணவு இட்லி வாங்கி கொடுத்த ஒரு 15 பேருக்கு உங்களுடைய பிறந்த நாள் சார்பாக வச்சு. எனக்கு கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் ரொம்ப சந்தோஷண்ணே. ஏதோ இந்த மாதிரியாச்சும் ஒரு சின்ன உதவி பண்ண முடிஞ்சுச்சின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாண்ணே. ஓகேண்ணே, உடம்பு பார்த்துக்குங்க. சென்டரில் உடம்பு சரியில்லாமல் போயிருந்துச்சி, உடம்ப நல்லபடியாக பார்த்துங்கண்ணே. அண்ணன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, அவரை நினச்சிட்டு நீங்கள் சாப்பிடுங்க. ஐயா சாப்பிட்றீங்களா? வாங்க. சாப்பிட்றீங்களா? அவ்வளோதாம்மா, ஒன்று தான். வர வர. இருங்க, சாம்பார் எடுத்து போங்க. இட்லி தான்.
சரி சார்.
இட்லி தான்.